புரோக்கர்களின் நடமாட்டத்தை தடுக்க சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆவண எழுத்தரின் பேனர் அவசியம். புரோக்கர்களின் நடமாட்டத்தை தடுக்கவும் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவை தடுக்கும் வகையில் சார்பதிவாளர் அலுவலகங்களில் அறிவிப்பு பலகையில் ஆவண எழுத்தர்களின் பேனர் வைக்க உத்தரவு வந்துள்ளதாக பதிவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகத்தில் 582 சார்பதிவாளர் அலுவலகங்கள் உள்ளன. இந்த அலுவலகங்களில் 4861 ஆவண எழுத்தர்கள் உரிமம் பெற்று செயல்படுகின்றனர். சொத்து விற்பனை உள்ளிட்ட பல்வேறு பரிமாற்றங்களுக்கான ஆவணங்களை இவர்கள் தயாரித்துக் கொடுக்கின்றனர். இதற்கு கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் சமீப காலங்களாக ஆவண எழுத்தர்கள் மற்றும் இடைத்தரகர்களின் அத்துமீறல் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதையடுத்து அலுவலக நிமித்தமாக சார்பதிவாளரால் அழைக்கப்பட்டால் தவிர ஆவணம் எழுதுபவர்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நுழையக்கூடாது. சார்பதிவாளர் அலுவலகங்களுக்குள் ஆவணம் எழுதுபவர்கள் மற்றும் இடைத்தரகர்களின் செயல்பாடோ நடமாட்டமோ கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்டவர். இந்நிலையில் பல இடங்களில் உரிமம் இல்லாத ஆவண எழுத்தர்கள் அத்துமீறி செயல்படுவதாகவும் இவர்களில் சிலர் தரகர்களாக செயல்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதை தடுக்கும் வகையில் உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்களின் விவரங்களை அறிவிப்பு பலகையில் வெளியிட வேண்டும் என பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பதிவுத்துறை டிஜிக்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து பதிவுத்துறை அதிகாரிகள் கூறுகையில், ஒவ்வொரு சார்பதிவாளர் அலுவலகத்திலும் ஆவண எழுத்தர்களின் பட்டியல் அறிவிப்பு பலகையில் இடம்பெற வேண்டும். ஆவண எழுத்தர் பெயர், உரிமம் எண், மொபைல் போன் எண் போன்ற விவரங்கள் இருக்க வேண்டும். இதேபோன்று பதிவுக்கு தாக்கலாகும் பத்திரத்தில் அதை தயாரித்த ஆவண எழுத்தர் குறித்த விவரங்கள் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். போலி நபர்கள் யாராவது பத்திரங்களை தாக்கல் செய்தால் அவர்கள் மீது சார்பதிவாளர்கள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை மாவட்ட பதிவாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றனர்.